பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
உள்ள மட்டும் நானே உசுரக்கூடத்தானே,
என் நண்பன் கேட்டா வாங்கிக்கென்னு சொல்லுவேன்,
என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னேன் பாரு.
நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன். சோகம் விட்டு சொர்க்கம் தொட்டு ராகம் இட்டு தாளம் இட்டு பாட்டு பாடும் வானம்பாடி நான்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்கள் ஆர்கானிக் ஃபார்ம் இது வந்து இங்கே வந்து இயற்கை முறையில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நண்பர்களாக சேர்ந்து பண்ணுறதுனால இதுக்கு வந்து நண்பர்கள் ஆர்கானிக் ஃபார்ம்னு சொல்லி நேம் வச்சுருக்கோம். இதுக்கு மதுரை மாவட்டத்தில் இது வரைக்கும் எங்கேயுமே இல்லாத புது முயற்சியாக எங்களோட ஃபார்ம் வந்து அமைச்சிருக்கோம். இது எதுக்காக புது முயற்சின்னு சொல்கிறோன்னா, நம்மளோட இது வந்து முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம். இந்த இயற்கை விவசாயம் வந்து இப்போ வந்து அழிஞ்சிக்கிட்டே வருது. இந்த இயற்கை விவசாயத்தை வந்து நாங்கள் பாதுகாக்கிறதுக்காக இப்போ புது முயற்சியாக நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எங்களோட கூட படித்த பசங்களாக தான் எல்லாருமே டிப்ளமோ இன்ஜினியர்ஸ், டிப்ளோ இது டிகிரி முடித்தவங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஃபார்ம் வந்து ஆரம்பித்து ஒரு நாலு மாதம் ஆகுது. இப்போ வரைக்கும் நல்ல இயற்கை விவசாயத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கிது. செயற்கை விவசாயத்துலேருந்து இப்போ இயற்கை விவசாயத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வராங்க மக்கள்லாம். அதை ஊக்குவிக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நண்பன் இயற்கை உரம்னு நாங்கள் நண்பர்களாக சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் அதில் வந்து இயற்கை உரங்கள் அதிகமாக நாங்கள் வந்து செயற்கை உரம் பண்ணாமல் எல்லாம் இயற்கை உரத்தை எல்லோரும் விவசாயம் பண்ணுறதுனால இயற்கை உரமாக நாங்கள் இது பண்ணுறோம். வீட்டுகளில் வந்து தோ பூச்செடி, காய்கறி தோட்டம், மாடி தோட்டம் எல்லாம் போடுறவங்களுக்கு வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம். அதனால் நீங்கள் பார்க்குற நாங்கள் நண்பர்களாக சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கோன்னா நண்பன் ஆர்கானிக் ஃபார்ம்னு ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் பார்க்குற எல்லாருமே எங்கள் நண்பர்கள் தான். அதனால் நண்பர் நண்பர்கள் உதவி செய்யலாம். அதனால் இதை வந்து பார்த்து நீங்கள் இப்போ அடுத்தவங்களுக்கு தெரிய வைக்கிற மாதிரி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கடைசியில் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். Madurai mavattam டி கல்லுப்பட்டி அருகில் நண்பர்கள் இயற்கை உரம் அப்படிங்கிறத பசங்களாக சேர்ந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்காங்க.
தொழில் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்கிறத விட ஃபஸ்ட்டில் அவங்கள நம்ம பாராட்டணும். இந்த சின்ன வயசில் எல்லாருமே சேர்ந்து விளையாட போகிற வேண்டிய வயசில் ஒரு தொழில் பண்ணி மக்களுக்கு உதவணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட எல்லாருமே செயல்பட்டு இருக்காங்க. இது ஃபஸ்ட்டில் இவங்க என்னென்ன செய்கிறாங்கன்னா, அதாவது மண்புழு உரங்கள், ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம் இதெல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல வச்சு அவங்க நண்பர்களாக சேர்ந்து அதை பூரா பிரித்து எடுத்து அதை உரமாக பண்ணி, அதாவது முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே அதை உரமாக்கி கேரளா, ஆந்திரா, நம்ம உள்ளூர் சுற்றி வட்டாரங்கள் கிராமத்தில் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. இது எல்லாருக்கும் யார் யாருக்கு இதெல்லாம் பயன்படுது அப்படின்னு சொன்னால், மெயினாக ஒரு மாடி தோட்டத்தில் காய்கறி வளர்க்குறாங்க, ஒரு பூச்செடி வளர்க்குறாங்க வீட்டில், இவங்களுக்கெல்லாம் மெயினாக ரொம்ப யூஸ் ஆகுது. இதை வந்து என்னென்னா இவங்க வந்து எல்லாருக்கும் பயன்படுன்ற விஷயத்தில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா நிறையா மக்கள், சுற்று வட்டார மக்கள் எல்லாருமே வந்து அவங்ககிட்ட நேரடியாக என்ன பண்ணுறாங்க, சின்ன பசங்களாக இருந்து விளையாட்டுத்தனமாக பண்ண போகிறாங்களே அப்படின்றதுக்காண்டி நேரடியாக வந்து பார்க்க வர்றாங்க. அவங்கெல்லாம் பார்த்துட்டு போன சொன்ன விஷயங்களை கேட்டால் நமக்கே ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இந்த வயசில் இப்படியெல்லாம் ஒரு விஷயங்கள் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத. அதாவது மிக குறைந்த விலையில் இன்றைக்கி வந்து எவ்வளவோ செயற்கை உரங்களாக நிறைய மாறிடுச்சு, இயற்கை உரங்கள் கம்மியாயிருச்சு. அதனால் அந்த செயற்கை உரங்களை வந்து எல்லாம் தவிர்த்துட்டு இயற்கை உரங்களாக மாற்றணும் அப்படின்றதான் இந்த பசங்களுடைய ஒரு நோக்கமே. ஏன்னா எலுமிச்சம்பழம், கொய்யா, மா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவங்களா பசங்கள் எல்லாமே அவங்களே பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணி சாகுபடி பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்கள் எல்லாருமே இந்த பசங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு cine ஒர்க்கு சார்பாக உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.